South பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஊடகவியலாளர் திரு indra kumar theradi அவர்கள்.
வணக்கம்.
மருத்துவ மற்றும் ஆயுள் காப்பீடு அதன் மீதான 18% GST அதை கண்டித்து இந்தியா கூட்டணி இன்னைக்கு வந்து நாடாளுமன்றத்தின் வெளியில ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறாங்க. 5 நாட்களுக்கு முன்பாகவே இந்த மருத்துவத்தின் மீதான GST வந்து குறைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒன்றிய அமைச்சர் நிதின் கட்கரியே அமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு நீண்ட கடிதமும் எழுதியிருக்கிறாரு. இப்ப எதிர்கட்சிகளே வந்து அந்த முழக்கத்தை எழுப்பியிருக்கிறாங்க. இது ஏற்கனவே பாஜக அமைச்சராலேயே எழுப்பப்பட்ட ஒரு கோரிக்கை தான். இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இந்த பிரச்சனை ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை. டாக்ஸ் டெரரிசம் அப்படின்னு ராகுல் காந்தி அதை காயின் பண்ணி இப்போ நாடாளுமன்ற வாசல்ல இந்தியா கூட்டணி கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் அத்தனை பேரும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார். இந்த GST அப்படின்றது வந்ததனுடைய நோக்கமே என்ன அப்படின்னா, மறைமுக வரி எதுவும் இருக்கக்கூடாது, மக்கள் வந்து நிறைய மறைமுக வரி கட்டுறாங்க, அதெல்லாம் நீக்கப்படணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா GST வந்த பிற்பாடும் கூட நிறைய மறைமுகமான வரி என்பது கட்டிக்கொண்டேதான் நாம் இருக்கிறோம். செஸ்ஸா இருக்கட்டும், education cess, health cess, Swachh Bharat cess, GST compensation cess அப்படின்னு பல செஸ் கட்டிட்டு தான் இருக்கிறோம். இதுவும் கூட மறைமுக வரி தான். இது எந்த விதத்திலும் ப்ரொக்ரெசிவான டாக்ஸ் கிடையாது. இன்கம் டாக்ஸ், வெல்த் டாக்ஸ் இதெல்லாம் வந்து நேரடியாக வசூல் பண்ணுகின்ற வரிகள், அதுதான் நேரடியான வரி. மற்ற விஷயங்கள் எல்லாமே மறைமுக வரி தான். இந்த மறைமுக வரியில தான் பெரிய சிக்கலே வருகிறது. இதுலயும் சிக்கல் உருவாகி கொண்டுதான் இருக்கிறது. நேரடி வரியிலையும் பெரிய சிக்கல்கள் இருக்கிறது, மறைமுக வரி அதை விட பெரிய சிக்கல்களை உருவாக்குது. நேரடி வரி வந்து அப்பர் மிடில் கிளாஸ பாதிக்குது அப்படின்னா, மறைமுக வரி வந்து பிலோ மிடில் கிளாஸ்ல இருந்து வறுமை கோட்டு கீழ் இருக்கிறவங்க வரைக்கும் அத்தனை பேரையும் நேரடியாக பாதிக்கக்கூடியதா இருக்கு. இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் அதை வைத்துத்தான் இப்போது இந்த போராட்டம் நடந்திருக்கு. இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ்ன்றது என்னன்னா, நம்மளுக்கான மருத்துவ தேவைகளை நம்மளால அவ்வப்போது பூர்த்தி செய்து கொள்ள முடியல. அரசாங்கம் ஒரு காப்பீடு தருது, ஒரு 10 லட்சம் ரூபாய்க்கு அரசாங்கம் காப்பீடு கொடுத்தாலும் கூட நமக்கு அது பத்தாது. எதிர்காலத்துல பெரிய பெரிய நோய்கள் வந்ததுன்னா எப்படி சமாளிக்க போறோம்? ஒரு ஹார்ட் டிசீஸ் வந்துருச்சு, ஹார்ட் ஆபரேஷன் அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு ரொம்ப நார்மலா நடந்துட்டு இருக்கு. தினசரி நூற்றுக்கணக்கான ஹார்ட் சர்ஜரிஸ் வந்து தமிழ்நாட்டுல, இந்தியாவில இருக்கக்கூடிய எல்லா மருத்துவமனைகளையும் நடந்துட்டு இருக்கு. ஆன்ஜியோ பண்றதுல இருந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்றது வரைக்கும் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இப்போ அதுக்கு உள்ள போயிட்டு வெளியே வர்றோம், ஒரு சொபிஸ்டிகேட்டடான ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் பிரச்சனை இல்லாம போயிட்டு பிரச்சனை இல்லாம வெளியே வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா குறைந்தபட்சம் 12 லட்சம் ரூபாய் அவங்களுக்கு தேவைப்படுது. அப்போ எதிர்காலத்துல இது இன்னும் அதிகரிக்க கூடும், நோயினுடைய வகைகளும் அதிகரிக்க கூடும். இந்தியாவில வந்து இதற்கு முன்னாடி வந்து ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தவர், இப்ப அவர் எம்பியாவே நிக்கல, அவர் விலகி போயிட்டாரு. கோவிட் காலத்தோட அவர் ஓரங்கட்டப்பட்டாரு. அவர் இந்த தடவை நான் நிக்கவே இல்லை, நான் மறுபடியும் ஹாஸ்பிட்டல் கட்டி பொழைச்சுக்கிறேன்னு ஓடிட்டார். அவர் சொன்னது என்னன்னா, 3 பேரில் ஒருவருக்கு ஃபேட்டி லிவர் இருக்கு அப்படின்றாரு. ஃபேட்டி லிவர் அப்படின்னா நம்மளுடைய லிவரே வந்து அதற்கு மேல் பகுதி பூரா வந்து எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்த மாதிரி இருக்கும் பாக்குறதுக்கே. இந்தியாவில 3 பேர்ல ஒருத்தருக்கு அப்படியானது இருக்குன்ற. அப்ப இதெல்லாம் ட்ரீட் பண்றதுக்கு என்ன ஆகும், கேன்சர் ட்ரீட் பண்றதுக்கு எவ்வளவு ஆகும்னு பயந்து போய் தான் என்ன பண்றாங்க அப்படின்னா, பிலோ மிடில் கிளாஸ்ல இருந்து அதற்கு மேல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் என்ன செய்யறாங்க, ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டுறது, ஒரு பாலிசி ஒண்ணு எடுத்துடலாம். அதுக்கு வந்து வருஷத்துக்கு வந்து 5000 ரூபாய் மினிமம் பிரீமியம்ல இருந்து 50,000 ரூபாயில இருந்து 1 லட்சக்கணக்கான ரூபாய் வரைக்கும் பிரீமியம் கட்டுறதுக்கு அவ்வளவு பேரும் போறாங்க. அதுல வயசு கூட கூட பிரீமியம்ன்றது கூடிக்கிட்டே போகும். 21 வயசுல நான் எடுக்கிறேன் அப்படின்னா எனக்கு பிரீமியம் கம்மி, அதுவே நான் 30 வயசுல எடுக்கிறேன்னா எனக்கு அதிகம், 50 வயசுல எடுக்கிறேன்னா எனக்கு அதை விட அதிகம். அப்ப பிரீமியம்ன்றதே ஏற்கனவே ஹையரா தான் இருக்கு. இப்ப இது போக இதுக்கு 18% GST போடுறாங்க. ஏற்கனவே என்னால அந்தந்த காலத்துல என்னுடைய மருத்துவ செலவுகளை பண்ண முடியலன்னு தான் நான் எதிர்காலத்துக்கான சேமிப்புன்னு போடுறேன். அதுலயும் 18% GST அப்படின்னு போட்டு பிடுங்கினா அவன் வாழ்றதா வேணாமா? அவன் வாழ்க்கைக்கு பயந்து போய் செத்துறக்கூடாதுன்னு பயந்து போய் அந்த நிதியை போய் அங்க கொட்டுறான். அதுல போய் ஒரு பெரிய காசை பிடுங்குறாங்க அப்படின்னா இது எவ்வளவு பெரிய மோசடி. இதுல ராகுல் காந்தி முதல் தடவையா இல்ல, இதுக்கு முன்னாடி வந்து இன்சூரன்ஸ் LICல ஒர்க் பண்றவங்க, ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனில ஒர்க் பண்றவங்க, அவங்களுடைய ஊழியர்களினுடைய சங்கங்கள் யூனியன்ஸ் இருக்கு. அந்த யூனியன்ஸ் மூலமா ஏற்கனவே வந்து பலருக்கும் கடிதம் எழுதி இருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸுக்கெல்லாம் வந்து நீங்க வந்து 18% GST போட்டீங்கன்னா என்ன ஆகுறது, மக்களால அதையும் கட்ட முடியாது அப்படின்னா எதிர்காலத்துல அவங்க செத்து போன்னு சொல்ற மாதிரி அது 18% GST கட்ட வக்கு இருந்தா நீ ஹெல்த் இன்சூரன்ஸ் கட்டு, உனக்கு வக்கு இல்லையா நீ செத்து போ அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குது. இவ்வளவு ஹார்ஷான விஷயங்களை வந்து நம்ம அரசாங்கம் வந்து செய்யக்கூடாது அப்படின்னு அவங்க வலியுறுத்துறாங்க. இதை வாங்கிய Nitin Gadkari, transport department minister Nitin Gadkari என்ன பண்றாரு, நிர்மலா சீதாராமனுக்கு வந்து இதை அப்படியே சொல்றாரு. ட்ரேட் யூனியன்ஸ்ல இருந்து எனக்கு சொன்னாங்க, அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க, இவ்வளவு பெரிய வரி வந்து இதுல வசூலாகிக்கிட்டு இருக்குது, இது தேவையில்லாத வரி, மக்களுடைய வாழ்க்கை வாழ்வா சாவா போராட்டத்தின் மீது வரியை போடுறது வந்து ஆபத்தானது அப்படின்னு சொல்லி அவர் சுட்டி காட்டி ஒரு கட்டுரை எழுதுறார், கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதத்துக்கு ஒன்றிய அரசு என்ன பதில் சொன்னது, நிர்மலா சீதாராமன் என்ன பதில் சொல்றாரு அப்படின்ற பதில் வந்து இன்னும் வெளியே வரல. ஏன்னா அந்த லெட்டர் வந்து directly addressed to minister of finance Nirmala Sitharaman, அவங்க எந்த பதிலும் கொடுக்கல. இப்போ அதற்கு பிறகு வந்து நாடாளுமன்றத்துல இதை கேள்வி எழுப்புறாங்க. ராகுல் காந்தி என்ன சொல்றாரு, டாக்ஸ் டெரரிசம் பண்றீங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த டாக்ஸ் டெரரிசம் பண்றீங்கன்னு சொல்லும் பொழுதுதான் அவர் யாரை இழுத்துட்டு வர்றாருன்னா அம்பானி, அதானி, அஜித் தோவால், அமித்ஷா, மோடி, அப்புறம் இது சங் பரிவார RSS கூட்டத்தினுடைய தலைவர் மோகன் பகவத். இந்த 6 பேரை தவிர அவ்வளவு பேரையும் சுரண்டிக்கிட்டு இருக்கீங்க, அவ்வளவு பேரை வந்து பத்மவியூகம் போட்டு கொல்லலாம்னு பாக்குறீங்க அப்படின்றதெல்லாம் அந்த இடத்துலதான் அந்த உதாரணத்தையே சொல்றாரு. நீங்க டாக்ஸ் டெரரிசம் பண்றீங்க, மிடில் கிளாஸ கொல்ல பாக்குறீங்கன்ற இடத்துலதான் இவங்களை எல்லாம் பாதுகாக்கிறீங்கன்னு சொல்றாரு. ஏன் அதை சொல்றாரு அப்படின்னா, இப்ப நான் கட்டுற 10,000 ரூபாய்க்கு வந்து 18% GST வாங்குற நிர்மலா சீதாராமன் அதே கார்பரேட்டுக்கு இதை விட பயங்கரமால வாங்கணும். ஒரு சாமானிய குடிமகனே இவ்வளவு காசு கட்ட வேண்டிய நிலை இருக்குன்னா, என்னை விட லட்சக்கணக்கான மடங்கு அதிகமாக சம்பாதிக்கின்ற அந்த அம்பானி, அதானி, இன்னும் பல கார்பரேட் நிறுவனங்கள் இதை விட பல மடங்கு அதிகமான டாக்ஸை வந்து கவர்மெண்ட்டுக்கு கட்டணும். அதுக்கு பேரு கார்பரேட் டாக்ஸ்ன்னு பேரு. இந்த கார்பரேட் டாக்ஸை 2019ல இருந்து 2024 கடைசி பட்ஜெட் வரைக்கும் குறைச்சிக்கிட்டே இருக்காங்களே தவிர ஒரு தடவை கூட கூட்டி அறிவிக்கவே இல்லை. இன்கம் டாக்ஸ் ஸ்லாபை மாத்துறதுக்கு அவங்களுக்கு அவ்வளவு சிரமமா இருக்கு. New tax regime, old tax ரெஜிம்னு போட்டு குழப்புறாங்க. மக்களுடைய சேமிப்பை ஊக்குவிக்கிறதுக்கு அவங்களுக்கு அவ்வளவு வலிக்குது. ஆனா கார்பரேட் நிறுவனங்களுக்கு கடன் தள்ளுபடி செய்யறதுக்கு வலிக்கல. கார்பரேட் நிறுவனங்கள் வாராக்கடனை வசூலிக்கிறதுக்கு எந்த நடைமுறையும் எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து வழிவகையே இல்லாம இருக்கு. அவங்களுடைய வரியை வந்து குறைச்ச வரி கோவிட் காலத்தினால நான் குறைச்சோம் அப்படின்னு ஒரு கதை விடுறாங்க. அதாவது 40% கட்டிக்கிட்டு இருக்க வேண்டிய கார்பரேட் நிறுவனங்கள் வந்து 25% 28% தான் வரி கட்டுறாங்க. இந்த தடவை என்ன ஆயிப்போச்சு அப்படின்னா, இந்த பட்ஜெட்ல இன்னும் உச்சகட்டமா போய் வெளிநாட்டிலிருந்து நேரடியாக இங்கு தொழில் செய்ய வருகின்ற கார்பரேட் நிறுவனங்களுக்கான வரியையும் குறைச்சிட்டாங்க. உள்நாட்டு கார்பரேட்டுக்கும் குறைச்சாச்சு, வெளிநாட்டு கார்பரேட்டுக்கும் குறைச்சாச்சு. அப்ப யாருக்கான அரசாங்கம்? இதை குறைச்சதுனால இந்திய அரசுக்கு ஒரு வருஷத்துக்கு 1,44,000 கோடி அளவுக்கு இழப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இப்ப இந்த இழப்பை யார்கிட்ட வசூலிக்கிறது? சாக கிடக்கிற என்னோட நான் கட்டுற பிரீமியம்ல வசூலிக்கிறது, சாக கிடக்கிற இன்னொருத்தர் கட்டுற லைஃப் இன்சூரன்ஸ்லயும் ஹெல்த் இன்சூரன்ஸ்லயும் வசூலிக்கிறதுன்ற மாதிரி மோசடியை அரங்கேற்றி கொண்டிருக்கிறது இந்த ஒன்றிய அரசு. இதுல அடிப்படையான சிக்கலே எங்க வருது அப்படின்னா, ஒன்றிய அரசு யார்கிட்ட அதிகமாகவும் யார்கிட்ட குறைவாகவும் வாங்குதுன்றது பட்ஜெட்ல அப்படியே வெட்ட வெளிச்சமா தெரியுது. இன்கம் டாக்ஸ் கட்டுறவங்க இந்தியாவுக்கு இந்தியாவினுடைய மொத்த பட்ஜெட்ல 17% எக்ஸ்பெண்டிச்சருக்கான காசு யார்கிட்ட இருந்து வருதுன்னா இன்கம் டாக்ஸ் கட்டுறவங்கள்ட்ட இருந்து வருது. அதுவே 20% அதிகமான வரி வந்து GST இருந்து வருகிறது. கார்பரேட்டு 17% தான் கட்டுறாங்க. கார்பரேட்டை விட GST மூலமாக வரக்கூடிய வருவாய் என்பது உச்சபட்சமா இருக்கு அப்படின்னா, அப்ப நீங்களும் நானும் வாங்குற பிஸ்கட்டு, பால் பவுடர்ல இருந்து பாக்கெட்ல வாங்குற அத்தனை ஐட்டத்துக்கும் நம்ம கட்டுற காசு தான் இந்திய அரசாங்கத்தையே நடத்திட்டு இருக்கு. நம்மள்ட்ட ஏற்கனவே வாங்கின வரி போதாதுன்னு இப்ப GSTல இன்னும் ஹெல்த் இன்சூரன்ஸ் இதெல்லாம் இப்ப ராகுல் காந்தி சுட்டி காட்டும் போதே சொல்றாரு. இப்போ ஒன்றிய அரசாங்கத்தினுடைய வேலை என்பது கார்பரேட்டுகளை பாதுகாப்பதாகவும் ஏழை மக்களை கொடுமைப்படுத்துவதாகவும் மாறி இருக்கிறது. இதை கண்டித்து போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ வரைக்கும் ஒன்றிய அரசு தரப்பு பதிலே சொல்லல. மணிப்பூருக்கு கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டீங்க, கேரளா வெள்ளத்தை பத்தி கேட்டா பொய் சொல்றீங்க, ஹெல்த்
கொடுமைகளை பத்தி.
சொல்ல மாட்டீங்க. 2029ல வந்து நீங்க போய் எதிர்கட்சியில உட்கார்றதுக்கு ரெடி ஆயிக்கிங்கன்னு இதுலயும் அரசியல், வாழ்வு சாவு எல்லாவற்றிலும் கேவலமான அரசியலை செய்து கொண்டிருப்பதை மட்டுமே பிஜேபி தொழிலாகவே வைத்திருக்கிறது அப்படின்றதுதான் இதுல நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டியது.
இப்ப நீங்க சொன்ன மாதிரியே வரி தீவிரவாதம் அப்படின்னு தான் ராகுல் காந்தி அதை சொல்றாரு. ஆனா அதுக்கு முன்பாகவே அது பாஜகவுக்கே தெரிஞ்சிருக்குல்ல. இப்ப பாஜகவை சேர்ந்த ஒரு அமைச்சர் தானே நிர்மலா சீதாராமன் கடிதம் எழுதுறாரு. அப்ப இது வந்து எதிர்கட்சியில சுட்டி காட்டணுன்ற கடந்து பாஜகவே புரிஞ்சிருக்குன்னு எடுத்துக்கலாமா?
இல்ல, இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பாஜக காரர்கள் பல பேரும் கூட சுட்டி காட்டுறது என்ன அப்படின்னா, அதான் எங்க அமைச்சரே தானே லெட்டர் எழுதியிருக்கிறாரு.
இன்னும் கூட சொல்ல போனா அது ஒரு நல்ல விஷயம் தானே. பாஜகவுல இவ்வளவு சுதந்திரம் இருக்கு, அவங்களே சுட்டி காட்டுறாங்க, அதை சொல்ல முடியுது ஒரு அமைச்சர்கிட்ட அப்படின்றதான் சொல்றாங்க.
அமைச்சர்கிட்ட சொல்ல முடிந்தது, ஆனா என்ன நடவடிக்கை எடுக்க முடிந்தது அப்படின்னு. இப்ப எதிர்கட்சியை பார்த்து என்ன கேக்குறாங்க, நீ இவ்வளவு போராட்டம் பண்ணல, இவ்வளவு போராட்டத்தை பண்ணி நீ என்ன சாதிச்சு கிழிச்சிட்ட, 40 பேரை வச்சு என்ன சாதிச்சுட்ட, 100 பேரை வச்சு என்ன சாதிச்சுட்ட, எதிர்கட்சி தலைவர் பதவியை வாங்கி என்ன சாதிச்சுட்டன்னு கேள்வி கேட்கிறாங்கல்ல. உங்க ஒன்றிய அமைச்சரே கடிதம் எழுதியிருக்கிறாரு, அவர் என்ன சாதிச்சுட்டாரு அப்படின்ற கேள்வி நம்ம திருப்பி கேட்கலாம் இல்லையா? ஏற்கனவே ஒன்றிய அரசுல வந்து பல்வேறு இடங்கள்ல இடஒதுக்கீட்டு மோசடி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதுன்றது நமக்கு தெரிந்த உண்மை. அது குறித்து ஒன்றிய சுகாதாரத்துறை இணையமைச்சர் அனுப்பிரியா பட்டேல் அப்படின்றவங்க யோகி ஆதித்யநாத்துக்கு லெட்டர் போடுறாங்க. நீங்க வந்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து தப்பு பண்றீங்க, இடஒதுக்கீட்டு முறையை வந்து நீங்க சரியா பின்பற்றணும், ஓபிசிக்களை வஞ்சிக்க கூடாது அப்படின்னு ஒரு கண்டன கடிதம் ஒண்ணு எழுதுறாங்க. இப்போ நிதின் கட்கரி வந்து நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு கண்டன கடிதம் எழுதுகிறார். இதுல இருக்கக்கூடிய சிக்கல் வந்து இவங்களுக்கு வந்து குறையை சுட்டி காட்டுவது என்பது அல்ல பிரச்சனை, இவங்க பிரச்சனையே வேற. யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராக மோடி அரசு செயல்படுகிறது என்பதனுடைய ஒரு வெளிப்பாடுதான். மோடிக்கு யோகி ஆதித்யநாத்தினுடைய தனிப்பட்ட செல்வாக்கு வளர்ச்சி அல்லது தனிப்பட்ட அவருடைய இந்துத்துவ எழுச்சி அப்படின்றது பொருட்களை அதை ஓபிசிக்கள் மத்தியில சிதைக்கிறதுக்காக வந்து இந்த லெட்டர் ஒண்ண போடுறது. இந்த பக்கம் நிர்மலா சீதாராமன், நிதின் கட்கரி, ராஜ்நாத் சிங் உள்ளிட்டவர்களுக்கெல்லாம் ஏற்கனவே இடையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு அதிகார போட்டி. நிர்மலா சீதாராமன் மீண்டும் பினான்சுக்கு வந்து உட்கார்ந்ததை யாருமே எதிர்பார்க்கல. அவர் அந்த பொசிஷனுக்கு வரமாட்டார் அப்படின்றது வந்து பிஜேபிக்கு உள்ளேயே பலருடைய எதிர்பார்ப்பாகவும் இருந்தது. ஆனால் அவர் வந்து சேர்ந்திருக்கிறார் அப்படின்றது பிஜேபிக்கே ஒரு பெரிய அதிர்ச்சி. அதில் இருக்கக்கூடிய பல மூத்த தலைவர்களுக்கு தங்களுக்கு வரும் என்ற எதிர்பார்ப்பு பலருக்கு இருந்தது. அது ஏன் சுப்பிரமணிய சுவாமியே சொன்னாரே, பினான்ஸ்னா என்னன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லி நிர்மலா சீதாராமனை பார்த்து தானே கேட்டாரு. இன்னைக்கு வரைக்கும் அவர் மாசத்துக்கு ஒரு நாளாவது நிர்மலா சீதாராமனை கண்டிச்சு ட்வீட் போடாத மாதமே கிடையாதுன்ற மாதிரி அவர் வந்து ஸ்ட்ரீட் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாரு சுப்பிரமணிய சாமி நிர்மலா சீதாராமனை திட்டுறதுல. அப்போ இதுக்கு நடுவுல இருக்கக்கூடிய கனெக்ஷன் அப்படின்றது வேற கனெக்ஷன். இது வந்து வெறுமன அரசியல் கணக்கு. நிர்மலா சீதாராமனை கட்சிக்குள்ள வந்து எப்படியாவது சைட்லைன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதுனுடைய கணக்கு தானே தவிர இது உண்மையிலே மக்களுக்கான தீர்வு கொடுக்கறதா? இவ்வளவு பேசுறாரு நிதின் கட்கரி, இந்த கடிதத்தை எழுதினாருன்றதுனால வந்து அவருக்கு வந்து எங்க ஆளு தானே லெட்டர் எழுதியிருக்கிறாருன்னு பிஜேபி காரங்க வர்றாங்க, நாங்க தானே முதல்ல சொன்னோம் அப்படின்னு வர்றாங்க. உங்க ஆளு என்ன பண்ணாரு அப்படின்றத பழைய நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல எல்லாம் எடுத்து பார்க்கணும். அதுல எடுத்து பார்க்கும் பொழுது என்னன்னா, ஒரு நிறுவனம் டெண்டருக்கு அப்ளை பண்றாங்க, அப்ளை பண்ற நிறுவனத்துக்கு டெண்டர் மறுக்கப்படுகிறது, அதற்கு காரணமும் சொல்லப்படுகிறது. அதற்கு என்ன காரணம் சொல்லப்பட்டது அப்படின்னா, டெண்டர் எல்லாம் கரெக்டா பின்பற்றப்பட்டது, ஒரு நிறுவனத்தை வந்து சரியா செலக்ட் பண்ணியிருக்கிறோம், அவங்க சரியா நடத்துவாங்கன்னு. அதன் மீது அந்த குஜராத் ராஜஸ்தான் காங்கிரஸ்காரர்கள் வந்து கடுமையான விமர்சனங்கள் எழுப்புறாங்க. அதை மறுத்து நிதின் கட்கரி பேசுறாரு. அதற்கு பிறகு வேறு என்ன நடந்ததுன்னு தெரியல. ஒரு பக்கம் ஒரு கம்பெனி வந்து எலக்டோரல் பாண்டு மூலமாகவும் மற்ற வழிவகைகள் மூலமாகவும் பிஜேபி அரசுக்கு காசு கொடுக்குறாங்க. இந்த பக்கம் வேற ஒரு கம்பெனிக்கு ஒதுக்கப்பட்ட டெண்டர் கேன்சல் ஆகுது. கேன்சல் ஆன டெண்டர் பிஜேபிக்கு காசு கொடுத்த நிறுவனத்துக்கு ஒதுக்கப்படுது. மறுநாளே நாடாளுமன்றத்துல உட்கார்ந்துகிட்டு இந்த நிதின் கட்கரின்ற நபரு அந்த நிறுவனத்துக்கு பாட்டு பாடுறாரு. அந்த நிறுவனம் எப்படிப்பட்ட நிறுவனம் தெரியுமா? இந்தியாவை ஆகாயத்திற்கு உயர்த்த போகிறது, இந்தியாவின் உட்கட்டமைப்பை உலக புகழுக்கு மாற்றப் போகிறது, உலகத்தரத்திற்கு மாற்றப் போகிறது, அவர்களுடைய பழங்கால சாதனைகள் தெரியுமான்னு பட்டியல் வாசித்துக் கொண்டிருக்கிறார். அப்போ இவர்களுடைய லட்சணம் அப்படின்றது இவ்வளவுதான், இவர்களுடைய மதிப்பீடு அப்படின்றது இவ்வளவுதான், எங்க அடிச்சா என்ன கிடைக்கும் அப்படின்றதுதான். நிர்மலா சீதாராமனை இதை வைத்து கார்னர் பண்ணா கட்சிக்குள்ள தனக்கு என்ன மரியாதை கிடைக்கும்ன்றதுதான் நிதின் கட்கரியுடைய கணக்கே தவிர, மக்களுக்கு ஆதரவாக, இப்ப மக்களுக்கு ஆதரவாகத்தான் இவர் செயல்படுறாருன்னா சுங்க கட்டணங்கள் எல்லாம் குறைக்கணும்ல, அது யாருக்குள்ள வருது? ரோட்வேஸ் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டரா இவர் தான் இருக்கிறாரு. அப்ப ரோட்வேஸ் டிரான்ஸ்போர்ட் வந்து யாருக்காக போடப்படுது? மக்களுக்காக போடப்படுது. நான் காரு பைக்குன்னு வாங்குறப்பெல்லாம் நான் வந்து ரோட் டாக்ஸ்ன்னு ஒண்ணு கட்டுறேன். அது போக வந்து தொடர்ந்து வந்து பொல்யூஷன் சர்டிபிகேட்ல இருந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு இருக்கேன். வண்டியில வந்து எவ்வளவு எடை ஏத்திட்டு போகணும், லாரி காரு அரை டன் லாரினா அரை டன்னுக்கு மேல கொஞ்சம் கூட ஏத்திட்டு போயிடக்கூடாது. ஏன்னா ஒரு பக்கம் கடத்தல் தடுப்பு, இன்னொரு பக்கம் அது சாலைக்கு பாதிப்பு. இவ்வளவு விஷயங்களை யோசிச்சு பண்றாங்க. யோசிச்சு பண்றவங்க பல இடங்கள்ல கான்ட்ராக்ட், இந்த பிபிபின்ற ஃபார்முலாவை கொண்டு வந்தாங்க, பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப்னு கொண்டு வரும்போது என்ன சொன்னாங்க, கொஞ்ச நாள் பணம் வசூல் பண்ணுவாங்க, அவங்க போட்ட காசு வசூல் பண்ணிட்டு போயிருவாங்கன்னாங்க. அதுக்கப்புறம் அது முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்கன்னா மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்ட்னு போட்டு ஏற்கனவே வசூலித்த தொகையை விட பல மடங்கு அதிகமான, அதாவது ரோடு போட்ட தொகையை விட ரோடு மெயின்டெனன்ஸ் வசூல் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. 20 ரூபாய்க்கு இருந்த டோல்கேட் எல்லாம் இன்னைக்கு 180 ரூபாய்க்கு வந்து நிக்குது அப்படின்னா இதுக்கு காரணம் யாரு? இதுக்கும் நிதின் கட்கரிக்கு சம்பந்தமே இல்லையா? இதை இந்த துறைகளை கையில் வைத்திருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமனுக்கு சம்பந்தமே இல்லையா? இதை கண்டித்து நிதின் கட்கரி பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுத மாட்டாரா? எம்பி வில்சன் நேற்று கூட கடிதம் கொடுத்திருக்கிறார், இந்த சுங்கச்சாவடிகளை எல்லாம் ரிமூவ் பண்ணுங்க, எல்லாமே வந்து அவுட் ஆஃப் டேட்ல ரன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டியது தானே. அப்ப இவங்களுடைய நோக்கம்ன்றது மக்கள் பிரச்சனையை தீர்க்கிறது இல்ல, அவங்க நோக்கமே வேற.
நிதின் கட்கரியின் செயல் சபாஷ் போட வைத்திருக்கிறது அப்படின்னு தினமலர்ல ஒரு செய்தி பார்த்தேன், இது குறித்து தான்.
அதான் அந்த சபாஸ் வந்து எப்படிப்பட்ட சபாஸ் அப்படின்றதுதான் வந்து அதாவது சுப்பிரமணிய சுவாமி ஒரு சபாஸ் சொல்றாரு, அதே சபாசை நிதின் கட்கரியும் சொல்லுவார், தினமலரும் சொல்லும். அவளுக்குள்ள இருக்கிற பஞ்சாயத்துன்றதே வேற ஒன்னா போயிட்டு இருக்குது. அந்த இடத்துல அம்மையார் உட்கார்ந்து இருக்கிற இடத்துல வந்து வேற ஒரு நபர் உட்கார்ந்து இருக்க வேண்டும், ஒரு ஆம்பளையால் உட்கார்ந்து இருக்க வேண்டிய இடம் அப்படின்னு சொல்லிட்டு பல பேருக்கு பல வகையான புகைச்சல் ஒண்ணு போய்கிட்டு இருக்குது. அந்த அரசியல் அப்படின்றது வேறு ஒரு லேயர்ல இருக்குது. அதை நம்ம பேசணும் அப்படின்னா இன்னும் மோசமான பல விஷயங்கள் பாஜகவுக்குள் நடப்பதை பேச வேண்டியது வரும். இந்த சபாஸ் எப்படிப்பட்ட சபாஸ்ன்றதுக்கு தான் நான் உதாரணம் சொன்னேன். சுங்கச்சாவடியை நீக்கி இருக்க வேண்டியது தானே. திருமங்கலத்துல ஒரு டோல்கேட், மதுரையில இருந்து சவுத் நோக்கி போறவங்க எல்லாருக்கும் தெரியும், திருமங்கலத்துல ஒரு டோல்கேட்டு. பலருக்கும் அதிர்ச்சி, என்னடா திருமங்கலத்துல டோல்கேட்டு போடுறாங்க, ஏற்கனவே மதுரை ரிங் ரோட்ல தான் டோல்கேட் இருக்கே, திருமங்கலத்துல ஏன் டோல்கேட்டு போகுது, உள்ளுக்குள்ள எதுக்கு டோல்கேட், ஊருக்கு உள்ள போறதுக்கு எதுக்கு டோல்கேட்டு அப்படின்னு சொல்லிட்டு பலருக்கும் சந்தேகம். அப்ப அதிமுகவினுடைய வருவாய்த்துறை அமைச்சரா தமிழ்நாட்டுல இருந்தவர் வந்து RB Udhayakumar. அதுக்கப்புறம் அவர் வந்து அதுக்கு எதிராக போராடிக்கிட்டு இருக்கிறாருன்றது வேற விஷயம். இப்ப இதற்கு நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல முறை வந்து அரசுக்கு அழுத்தம் கொடுத்து பார்த்தாகிவிட்டது, நீக்கிறதுக்கு வழி இல்லை. பல சுங்கச்சாவடிகள் வந்து தங்களுடைய லிமிட், அதாவது 2022 வரைக்கும் தான் வசூலிக்கணும்னா அதை தாண்டி ஒரு வருஷம் வசூல் பண்றாங்க, அதை தாண்டி 2 வருஷம் வசூல் பண்றாங்க. யாருமே கேள்வி கேட்கறதுக்கு நாதி இல்லைன்னு சொல்லிட்டு அவன் இஷ்டத்துக்கு வசூல் நடத்திக்கிட்டு இருக்கிறான் அப்படின்றதுதான் புகார். அந்த புகாரின் மீது நிதின் கட்கரி எடுத்த நடவடிக்கை என்ன? போன தடவை மோடி அரசின் மீது வைத்த ஊழல் குற்றச்சாட்டுகள் பட்டியலில் நம்பர் 1 எது அப்படின்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் தான். தங்க நாற்கர சாலை போட்ட பிஜேபின்னு சொல்றாங்கல்ல, தங்கத்திலேயே ரோடு போட்டா கூட அவ்வளவு செலவாகி இருக்கிறது. பல ஆயிரக்கணக்கான கோடிகள் செலவு பண்ணி ஒரு 100 கிலோமீட்டருக்கு ரோடு போட்டதாக கணக்கெழுதி வைத்திருக்கிறார்கள். நம்ம சொல்லல, சிஏஜி ரிப்போர்ட் சொல்லுது. சிஏஜி அப்படின்றது இந்தியாவினுடைய தனிச்சையான அமைப்பு, சுதந்திரமான அமைப்புன்னு நம்ம சொல்லல, இவங்கதான் சொன்னாங்க. 2G case expose பண்ண அமைப்பு, அது எவ்வளவு பெரிய அமைப்பு தெரியுமா, அந்த அமைப்புக்கு சொல்லுது. இப்ப என்ன பதில் சொல்ல போறீங்க? ஆராசா மீது குற்றச்சாட்டு வச்சீங்க, ஒரு குற்றச்சாட்டை வந்து ஃபேஸ் பண்ணாரு, பதில் சொன்னாரு, தன் மீது குற்றம் இல்லை நிரூபிச்சாரு, வெளியே வந்திருக்கிறாரு. நீங்க கோர்ட்ல கேஸ் ஃபேஸ் பண்றதுக்கு தயாரா இருக்கீங்களா? நிதின் கட்கரி அதுக்கு தயாரா இருக்கிறாரா? இதுவரைக்கும் இவங்க ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல எவ்வளவு மோசடிகள் நடைபெற்றிருக்கிறது, எத்தனை பாலங்கள் இடிந்து விழுந்திருக்கிறது, எத்தனை சாலைகள் உடைந்து நொறுங்கி இருக்கின்றன. ஒரு மழைக்கு கூட தாங்காத அளவுக்கு மோசமான சாலைகளை போட்ட மனிதர் இந்த நிதின் கட்கரி. மோசமான பாலங்களை கட்டியவர். 50க்கும் மேற்பட்ட பாலங்கள் இடிந்து விழுந்திருக்கிறது இவங்களுடைய ஆட்சி காலத்துக்கு. இந்த கடந்த 2 ஆண்டுகள்ல நான் சொல்றேன். இப்ப அது எல்லாத்தையும் திருப்ப கட்டுறதுக்காக மறுபடியும் வந்து நிதி ஒதுக்குறது, அதுவும் இடிஞ்சு விழுகும், அதுக்கப்புறம் நிதி ஒதுக்குறது, இப்படி ஒதுக்கி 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 மோசமான சாலைகளை போட்டுக்கொண்டே இருப்பது. அதுக்கப்புறம் அந்த டனல் சமீபத்துல நம்ம எல்லாரும் பார்த்தோம். உத்தராகண்ட்ல வந்து ஒரு சுரங்கப்பாதை தோண்டும் பொழுது அங்க இருக்கக்கூடிய பணியாளர்கள் உள்ள சிக்கிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிறுவனத்தின் மீது ஏற்கனவே ஆயிரக்கணக்கான புகார்கள் குவிந்திருக்கிறது. புகார் தெரிவிக்கப்பட்ட அந்த நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்காம அவங்களுக்கு மீண்டும் கான்ட்ராக்ட் ஏன் கொடுக்கப்பட்டதுன்னு கேள்வி. அதுக்கு பதில் இல்ல, ஒயிட் பேப்பரை காணோம். மாறாக ரேட்கோல் மைனர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நுட்பமா வேலை செய்யக்கூடிய நபர்களை வைத்து அங்க இருக்கக்கூடிய மனிதர்களை தொழிலாளர்களை மீட்டெடுத்துட்டு வந்தாங்க. அதுல ஒரு ராட்கோல் மைனருடைய வீடை டெல்லியில இடிச்சு சுக்குநூறாக நொறுக்கி இருக்கிறார்கள். அந்த நிறுவனத்தின் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. மோசமான சாலைகள் போட்ட, மோசமான டெண்டர்களை விட்ட, மோசமான அதிகாரிகள் மீது, மோசமான கான்ட்ராக்டர்கள் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை, நிறுவனங்கள் மீது நடவடிக்கை இல்லை. மாறாக அந்த ராட்கோல் மைனரை வந்து என்க்ரோச்மெண்ட் சொல்லிட்டு அவருடைய வீட்டை இடித்து நொறுக்கி இருக்கிறார்கள். இதுதான் நிதின் கட்கரியுடைய லட்சணம். இந்த சபாசுக்கு பின்னால் வந்து அதான் சிலர் சொல்லுவாங்க இல்லையா, சில விஷயங்கள் சும்மா ஆடாதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் இது.
நன்றி, நன்றி. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.